தினக்காற்று செய்திகள். விருதுநகர் மாவட்டம் இராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியம் சமுசிகாபுரம் ஊராட்சி ஏழை எளிய நெசவாளர், விவசாயம், விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு உதிரி பாட்டாளி மக்களை கொண்ட மிகவும் ஏழ்மை பகுதியாகும். ஆகையால் இராஜபாளையம் நகராட்சியுடன் சமுசிகாபுரம் ஊராட்சியை இணைக்கும் இத்திட்டத்தினால் ஊராட்சியில் உள்ள கிராமங்களில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சிறு விசைத்தறி உற்பத்தியாளர்களும் ஏழை எளிய பொதுமக்களும் மிகவும் பாதிப்புக்குள்ளாவார்கள். எனவே சமுசிகாபுரம் ஊராட்சியை இராஜபாளையம் நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் தமிழக அரசு உடனே இத்திட்டத்தை வாபஸ் வாங்கி கைவிடுமாறு அனைத்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கணேசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்களிடம் மனு அளித்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.